Annan YouTube channel. நம்மளோட சேனல் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க்கு த்ரீ மார்க்லாம் நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். Two mark sorry five mark three mark போட்டிருக்கோம். இப்போ டூ மார்க்கு ஏற்கனவே இது வரைக்கும் பார்க்காத மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, பார்த்து நீங்கள் பயன் அடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க் பார்க்க போகிறோம். டூ மார்க் வந்து மாணவர்களுக்கு தேவையான மிக முக்கியமான வினாக்கள். மேலாண்மை என்றால் என்ன, மேலாண்மை கருவிகளை பட்டியலில் ஒன்றாம் பாடம், ரெண்டாம் பாடம் திட்டமிடுதல் என்றால் என்ன, குறிகளுக்கு மேலாண்மை குறிக்கோள்கள் என்றால் என்ன, முக்கிய முடிவு பகுதிகள் கேஆர் என்பது, உடனடி சந்தை என்பது யாது, கடன் சந்தை என்பது யாது, மூலதன சந்தை என்றால் என்ன, ஓட்ஸ் ஓடிசிஐ குறிப்பு வரைக, அரசு பத்திரங்கள் சந்தை என்றால் என்ன, ஏலமிடுதல் என்பதன் பொருள் யாது, பங்குச்சந்தை என்றால் என்ன, இந்தியாவில் ஏதேனும் ஐந்து பங்குச்சந்தை பற்றி எழுதுக, தரகர் என்பவர் யார் என அழைக்கிற ஊக வணிகங்களின் வகைகள் யாவை, செபி பற்றி சிறுகுறிப்பு வரைக, செபியின் இரண்டு நோக்கங்கள் எழுதுக, செபியின் தலைமையகம் குறிப்பிடுக, மனிதவள வேளாண்மை என்றால் என்ன, மனிதவள வேளாண்மையின் இயல்பு யாது, எது ஒன்பதாம் பாடம். பத்தாம் பாடம் ஆட்சேர்ப்பின் பொருள் தருக, அக வாகல சிறப்பின் இதன் இரண்டு காரணம் கூறுக, நேர்காணல் என்றால் என்ன, நுண்ணறிவு பரிசோதனை என்றால் என்ன, மின்னணு கற்றல் முறை என்றால் என்ன. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. வேகமாக போகிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு டைம் இல்லை, அதனால தான் வேகமாக சொல்லிட்டு இருக்கேன். பாடம் பதிமூணு சந்தை என்றால்னா, கள்ளச்சந்தை என்றால்னா, பண்டகமோ சந்தை என்றால், பாடம் பதினாலு சந்தையிடுதல் என்றால்னா, தரப்படுத்தல் என்றால்னா, பாடம் பதினஞ்சு பசுமை சந்தையிடுதல் என்றால்னா, பாடம் பதினாறு நுகர்வோர் என்பவர் யார், கலப்படத்துக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு தருக. ரொம்ப முக்கியமான கேள்வி. கலப்படம் பற்றி ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்குது, அதனால அதை மறக்காம படிங்க. சிறுகுறிப்பு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு கேள்வி. தகவல் பெறும் உரிமை சட்டம் ரைட் டு இன்ஃபர்மேஷன், அது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஜான் எஃப் கென்னடி கூறிய நுகர்வோர் உரிமைகள் யாவை. படம் பத்தொன்பது சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி பற்றின ஒரு கேள்வி ஆல்ரெடி எக்கனாமிக்ஸில் கேட்டிருக்காங்க. அதனால் இந்த முறை வந்து காமர்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, இருந்தாலும் படிச்சுக்கலாம். வியூசிஏ விளக்கம் தருக. பாடம் இருபது தனியார் மயமாக்கல் என்றால் என்ன, உலக மேகலை ஏதேனும் ஒன்று ஒன்று உண்மை எழுதுக. சரக்கு என்றால் என்ன, நிகழ்ச்சரக்கு என்றால் என்ன, மாற்றுமுறை ஆவணம் என்றால் என்ன, காசோலை என்றால் என்ன, தொழில் முனைவோரின் சிறப்புகள் குறிப்பிடுக. மகளிர் தொழில் முனைவோர் சந்திக்கும் சிக்கல்கள் எழுதுக. வேளாண் தொழில் முனைவர் என்பவர் யார், டிஜிட்டல் இந்தியாவை பற்றி குறிப்புரைக. ஊக்க பங்குகள் என்றால் என்ன, உரிமை பங்குகள் என்றால் என்ன, கடன் பத்திரங்கள் என்றால் என்ன, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பாருங்க. முழு நேர இயக்குனர் என்பவர் யார், செயலர் என்பவர் யார், பகரால் பற்றி சுருக்கு. பகரால் வந்து கடந்த முறை கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி, அதனால ஒமிட் பண்ணாமல் படிச்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின் பார்க்குறோம் பாருங்க. எல்லாமே நம்ம கடந்த முறை நான் டூ மார்க் கொடுத்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இங்கே வந்திருக்கா பாருங்க. ஏதாவது வேறு கொஸ்டின் வந்திருக்கா பாருங்க. நம்ம கொடுத்த கொஸ்டின்ஸ் அப்படியே வந்திருக்கும். ஜான் எஃப் கென்னடிக்கு வந்திருக்கா, இல்லை கொடுக்காத கேள்வின்னு பாருங்க. பங்கேற்று நடத்தல் முறை என்றால்னா அது போன நம்ம கொடுக்கல, ஆனாலும் வந்திருந்த கேள்வி. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக இருக்குது, இந்த கேள்வியை படிச்சுக்கிடுங்க. அதேமாதிரி குறைவெண் என்றால் என்ன, அதுவும் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இருக்குது, அதுவும் கொடுக்காத கேள்வி வந்துருந்துச்சு, அதையும் படிச்சுக்கலாம். அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி ஒரிஜினல் கொஸ்டினை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாமே எடுத்திருக்கேன். அதனால் மாணவர்கள் வந்து நம்ம கொடுக்குற கொஸ்டின்ஸை ஒமிட் பண்ணால் படிங்க. கண்டிப்பாக அதிக மதிப்பெண்ணோடு தேர்ச்சி பெற வாழ்த்துக்கள்.